வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மலர் வந்து கிளராந்தஸ். கிளராந்தஸ் பற்றி அவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதனுடைய ஹைட் வந்து two and half feet. Two and half ஃபீட்னா almost நம்ம முட்டியை தாண்டி இடுப்புக்கு கீழே, இடுப்பு கீழேன்றது இடுப்பு ஹைட்டு கூட வரலாம், சரிங்களா? இதனுடைய reaching height up to two and half feet, seventy cm, seventy சென்டிமீட்டருக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்போ பூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட்வீன் ஜூலை அண்ட் செப்டம்பரில் வந்து பூக்கக்கூடிய ஒரு பூ. என்ன மெத்தடில் தயாரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா சன் மெத்தடில் வந்து இது தயாரிக்கப்படுகிறது. ஸ்க்லராந்தஸ் அப்படின்றது எப்படி இருக்கும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி ஹைட்டு வளரக்கூடியது, எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கக்கூடியது. எப்போ பூக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த month of between July and September மாதத்திற்குள் பூக்கக்கூடியது. என்ன மெத்தடில் இது தயாரிக்கிறாங்கன்னா சன் மெத்தடில் வந்து தயாரிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். நோட்ஸ் எழுதிக்கிங்க, நல்லா ஈஸியாக இருக்கும். Right, okay.